ஒரு மனுஷன் மௌத்தாயிட்டான், ஒரு மனுஷன் மௌத்தாயிட்டான். மௌத்தான உடனே ஊர்ல உள்ள மக்கள்லாம் சொல்றாங்க, அவன் முஸ்லீமா இருந்தா, அவன் மூமினா இருந்தா, அவன் கலிமா சொன்னவனா இருந்தா, மக்கள் சொல்றாங்க ரொம்ப நல்லவருங்க, ரொம்ப நல்லவருங்க என்று எல்லோரும் சொன்னால் அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க, வஜபத், அவருக்கு சொர்க்கம் வாஜிபாகி விட்டது. ஒருத்தர் மௌத்தாயிட்டாருங்க, ஆனா மக்கள்லாம் சொல்றாங்க ரொம்ப மோசமான ஆளுங்க என்று சொன்னால் வஜபத், அவருக்கு நரகம் வாஜிபாகி விட்டது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஓ தன்னுடைய தீன்ல, தன்னுடைய மார்க்கத்துல, தன்னுடைய ஷரியத்துல ரொம்ப உறுதியா இருந்தாங்க. யாருடைய பழிப்பையும் பொருட்படுத்த மாட்டாங்க. எல்லாரையும் ரொம்ப கரார் கண்டிப்பா வச்சிருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப கண்டிஷன் பண்ணி வச்சிருந்தாங்க. இவங்களை பார்த்து மற்ற சஹாபாக்களும் அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு சஹாபி கடிதம் எழுதினாங்க, சொன்னாங்க, நீங்கள் இஸ்லாத்தை நேசிப்பது இருக்கட்டும், தீனை பின்பற்றுவது இருக்கட்டும், இஸ்லாத்துடைய உறுதி இருக்கட்டும், மற்றவங்களை நீங்க பழிப்பை பொருட்படுத்தாமல் வாழ்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதே சமயத்துல இன்னும் ஞாபகம் வச்சுங்க, என்னன்னா பிறருடைய முகப்பத்தை விட்டு நீங்கள் தேவையற்றவாயிராதீங்க. அந்த வார்த்தை எப்படி சொல்றேன், எழுதுன வார்த்தை, லா தஸ்ஹத் லா தஸ்ஹத் அனி தஹப்புபி, லா தஸ்ஹத் அனி தஹப்புபி. தஹப்புப்னா பிரிய.